சார்பாக ஐயா இறையன்பு எழுதிய இந்த தொகுப்பை வழங்கி மகிழ்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. நமது தமிழ்நாடு தேங்காய் உற்பத்தியாளர் சங்க தலைவர் அண்ணன் ஐயா பட்டீஸ்வரன் ஐயா ஒரு சில நிமிடங்கள் உங்களுடைய வாழ்த்துரை வழங்குகிறார்கள்.
அனைவருக்கும் அன்பான வணக்கம். அழகே தமிழே நீ வாழ்க, அமுதே உந்தன் புகழ் வாழ்க. அழகே தமிழே நீ வாழ்க, அமுதே உந்தன் புகழ் வாழ்க. குழந்தைகள் பேசும் மழலையிலே, கொஞ்சும் அன்னை தாலாட்டிலே, புலவர்கள் எழுதும் கவிதையிலே, பொங்கும் இன்ப வாழ்வினிலே, அழகே தமிழே நீ வாழ்க, அமுதே உந்தன் புகழ் வாழ்க. நல்லதொரு நிகழ்ச்சி, அருமையான நிகழ்ச்சி. எனது அருமை பாசத்திற்குரிய தம்பி cheran nagar Suresh அவர்களை போற்றுவதில் வாழ்த்துவதில் பெருமைப்படுகிறேன். நான் பெருசாக ஒன்றும் சொல்றதுக்கில்ல, ஒரு சிலர் மட்டும்தான் சொல்கிறேன். வெளிநாட்டில் இருந்து நம்ம நாடு அடிமைப்பட்டு பிறந்த காலத்தில் வெளிநாட்டில் இருந்து பிரிட்டிஷில் இருந்து ஆங்கிலேயர்கள் படித்ததனுடைய அறிவு அறிவால் அவங்க எல்லாம் இங்கே வர்றாங்க. படிக்காத நம்மளால நம்ம இருந்ததுனால இந்த நாட்டை அவங்க பிடிச்சிடுறாங்க. நாட்டை பிடிச்சி அவங்க ஆட்சி செய்கிறாங்க. நாம் அடிமையாக இருந்தோம். இங்கிருந்து கொஞ்சம் பேர் பிரிட்டிஷுக்கு அங்கே போய் இங்கிலாந்து போய் படித்து அறிவு பெற்று அவர்கள் சுதந்திரம் என்பது என்னவென்பது தெரிந்து கொண்டு இந்த நாட்டுக்கு திரும்பி வந்து போராடி பெற்ற சுதந்திரத்தை அவர்கள் பேணி காத்தார்கள். சுதந்திரம் உருவானது படிப்பால், நாம் அடிமையானது படிப்பால். நாம் சுதந்திர வீரர்களாக, வீர புருஷர்களாக இங்கே இருக்கிற அத்தனை பேருமே நல்லவர்கள், வல்லவர்கள். இங்கே தூய்மையும் வாய்மையும் பெற்றவர்கள். இங்கே தண்ணி கிடையாது, தப்பு கிடையாது. ஊர் பூரா ஒன்றா இருக்குது. ஒன்றா இருக்க கற்றுக்கணும். இந்த உண்மையை சொன்னால் ஒத்துக்கணும். காக்கா கூட்டத்தை பாருங்க, அதுக்கு கற்றுக் கொடுத்தது யாருங்கன்னு. ஒன்றா உட்கார்ந்து இங்கே ஒரு கூட்டமாக இருந்து மழலை செல்வங்களை மகிழ்வித்து நாமும் மகிழ்ந்து சொர்க்கத்தில் இருக்கிறது. சொர்க்கம் எங்கே அப்படின்னா நல்லவன் இருக்கிற இடமெல்லாம் சொர்க்கம், தீயவன் இருக்கிற இடமெல்லாம் தீயை. அதே நேரத்தில் இங்கே எல்லாருமே நல்லவங்க தான் இருக்காங்க. நாம் எல்லாம் சொர்க்கத்தில் குடியிருந்துக்கிறோம். இந்த ஒற்றுமை, இந்த அன்பு, இந்த பாசம் வாழ்நாள் போல நீடிக்கணும். மனிதன் என்பவன் தெய்வமாகலாம், வாரி வாரி வழங்கும் போது வள்ளலாகலாம், வாழை போல தன்னை தந்து தியாகியாகலாம். இங்கு இருக்கின்ற அத்தனை பேரும் தெய்வ பிறப்புகளாக உங்களை எல்லாம் பார்க்கின்றேன். இங்கு வ- வந்துட்டு இருக்கிற தெய்வம் இந்த குழந்தை செல்வங்கள் எல்லாம் தெய்வம், நீங்களெல்லாம் தெய்வம். இந்த ஒற்றுமை, அன்பு, பாசம், இந்த நல்லொழுக்கம் என்றும் நிலைக்க வேண்டும். ஊருக்கு நாட்டுக்கு எடுத்துக்காட்டாக இந்த கிராமம் விளங்க வேண்டும் என்று உங்களை எல்லாம் வாழ்த்தி நல்லதொரு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நமது விழாவிற்கு வருகை சிறப்பு செய்த விழாவிற்கு வந்து சிறப்பு செய்த அண்ணன் தென் தென் சங்கம்பாளைய தலைவர் அண்ணாதுரை அவர்களுக்கும் நன்றி தெரிவித்து, நமது தேங்காய் உற்பத்தியாளர் சங்க தலைவர் பட்டீஸ்வரன் ஐயாவுக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு அடுத்த நிகழ்ச்சி தொடர்ந்து ஒரு பத்து நிமிஷத்துல முடிச்சிடலாம். உணவு அருந்திட்டு போயிடலாம். பத்து நிமிஷம் அனைவரும் உணவு அருந்திட்டு போனால் பத்து நிமிஷம் ஒரு பத்து நிமிஷம் எல்லாம் சாப்பிட்டு போயிடலாம். ஒரு பத்தே நிமிஷம். நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை தான், அதனால சனிக்கிழமை வைக்கிறேன். எப்பவுமே எப்பவுமே வீட்டுல பன்னெண்டு மணிக்கு தூங்குவீங்க, ஆனா இங்க வந்தா தூக்கம் வருதும்பீங்க. உட்காருங்க ஒரே நிமிஷம்.
அடுத்ததாக சோயா. இன்னும் ரெண்டு டான்ஸ் தாங்க இருக்கு, அதோட முடிஞ்சு அதுக்கப்புறம் பிரைஸ் கொடுத்துடலாம்.
ரெண்டு டான்ஸ் இருக்கு, முடிஞ்சுமா? பிரைஸ் கொடுத்துல
இவங்க பேர் ஜோயா.
முடிஞ்சு ஒரு ரெண்டு டான்ஸ் இருக்கு, முடிஞ்சது.
ஜட்ஜஸ் ஜட்ஜஸ் ஓகே தானே? யாரோ ஒருத்தர் பதில் சொல்லு.